நம் மனம், உடல் இரண்டும் நன்றாக இயங்கும் தன்மையோடு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நினைத்ததை முழுமையாக செய்து அதன் பலனை பெற முடியும் என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதே சமயத்திலே உபாதையற்ற உடல்நிலை, வியாதியற்ற உடல்நிலை என்று வரும்போது வியாதியை வருமுன் காப்பது நமக்கு மிக மிக அவசியம் என்பதை உணர்ந்திருக்கிறோம். இப்படி பார்க்கும்போது நம் உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குவது என்பது எப்படி என்பதை பார்க்கும்போது அதற்கு இரண்டு வழிகள். ஒன்று, உடற்பயிற்சியின் மூலமாக அந்த நிலையை பெறுவது, அல்லது உணவு பழக்கங்கள் மூலமாக அந்த நிலையை பெறுவது என்று இரண்டை பார்க்கும்போது இப்பொழுதுக்கு இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது உணவு பழக்கத்தின் மூலமாக எப்படி நாம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி அதிலிருந்து முழுமையாக விடுதலை பெற முடியும் என்பதை பார்ப்போம். முதலாவதாக நாம் உணவு பழக்கங்கள் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த வேண்டும் என்றாலே, உணவு பழக்கங்கள் என்று சொல்லும் போதே எதை சாப்பிட வேண்டும் என்று நாம் படிப்பது மிக எளிது, அதை செயல்படுத்துவதும் எளிது. ஆனால் நீ சாப்பிட்ட உணவை சரியாக செரிமானம் செய்து அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சப்பட்டு அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்டு நம் இரத்தத்திலே சேர்ந்து உடல் இயக்கத்திலே உள்ள மாற்றத்திற்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம் என்று பார்க்கும்போது, நாம் சாப்பிடுவது மட்டுமல்ல, சாப்பிடுவது எப்படி ஜீரணமாகிறது என்ற அளவிற்கு நீ அதில் ஒரு ஈடுபாடு கொண்டு செயல்புரிய வேண்டும் என்று பார்க்கும்போது முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது தயிர் என்று சொல்கிறோம். அந்த தயிர் என்பது சாதாரணமாக சொல்லப்பட்டாலும் அந்த தயிரிலே சிறிய நுண் உயிர்கள் என்று சொல்லப்பட்டவை நிறையாக இருக்கிறது, நன்றாக தெரியும். ஏனென்றால் அந்த தயிர் நாம் அந்த பாலை தயிராக்குவதும் போதே அந்த ஒரு புளிப்புத்தன்மை ஏறி அதில் அந்த நுண் உயிர்கள் அங்கு நிறைந்து வரும்போதுதான் அந்த ஈஸ்ட் ஃபார்ம் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த நுண்ணுயிர்கள் செரிமான உறுப்புகளை, குறிப்பாக குடல் பகுதியை நல்ல நிலையில் வைக்க உதவுகிறது. ஆரோக்கியமான செரிமான மண்டலம் ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு சக்திக்கு உறுதி செய்யும் என்று சொல்லப்படுகிறது என்றாலே, நீ இந்த பழத்தை சாப்பிட வேண்டும், இந்த காய்கறி பச்சையாக சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்படும் போது நீ சாப்பிட்ட உணவெல்லாமே நன்றாக உன் இயக்கத்தின் மூலமாக ஜீரண மண்டலம் என்று சொல்லப்படும் அந்த வாய், உணவு குழல், இரைப்பை, சிறுகுடல், பெருகுடல் மற்றும் மற்ற அட்டாச் உறுப்புகள் என்று சொல்லப்பட்டதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இவையெல்லாம் நல்ல செயல்பாடு உடையவைகளாக இருந்தால்தான் நீ சாப்பிட்ட உணவிலிருந்து அந்த வேண்டிய சக்தியை பெற முடியும் என்பதால் முதலாவதாக பார்க்கும்போது உன்னுடைய அந்த செரிமானத்திற்காக நல்லது செய்யும் அந்த தயிரை எப்படி நீங்கள் சாப்பிடுவது என்பதை பாருங்கள். தயிர் அத்துணை முக்கியமானது என்பதை பாருங்கள். இவை உங்களுடைய ஜீரண சக்தியை நன்றாக செயல்பட வைத்து நீ சாப்பிட்ட உணவை அதை நன்றாக செரிமானம் செய்து அதில் உள்ள சத்துக்களை எடுத்து உன் இரத்தத்திலே சேர்க்கப்பட்டு உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை செல்வதற்கு உதவும் என்பதை நீங்கள் முதலாவதாக பார்க்கிறீர்கள். அடுத்ததாக பார்க்க இருப்பது பூண்டு. அந்த வெள்ளை பூண்டு என்று சொல்லும் போதே அதில் நாம் பார்க்கிறோம், மலை பூண்டு என்று சொல்லுகிறோம், ஒத்தை பூண்டு என்று சொல்லுகிறோம், ரசப்பூண்டு என்று சொல்லுகிறோம். இப்போது கடைசியாக சைனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பூண்டுகளை நாம் பார்க்கிறோம் என்றால் இப்பொழுது அதுதான் அதிகமாக பழக்கத்தில் இருக்கிறது. பூண்டு என்பதெல்லாம் அதில் மிக மிக முக்கியமான இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும் ஹார்மோன்கள் அதில் அதிகம் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அந்த பூண்டிலே அந்த இரத்த ஓட்டங்களை கட்டுப்பாடு செய்வதற்கும் அரிய ஹார்மோன்களை உற்பத்தி செய்வதற்கும் அந்த உற்பத்தி செய்யப்பட்ட ஹார்மோன்கள் உன் உடல் இயக்கத்துக்கு செயல்பாடுக்கு நன்றாக உதவி செய்வதாக இருப்பதற்கும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதோட காதல் உணர்வை தூண்டுகிறது என்று சொல்லுகிறார்கள். எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டில் மிக மிக அருமையாக செயல்பாடு உள்ளது. இதில் உள்ள அலிசின் என்னும் பொருள் பாக்டீரியாவையும் தொற்றுக்களையும் கொல்ல வல்லது. ஆக பாருங்க, அந்த பூண்டை நம்ம சாப்பிடும் போது அந்த சாப்பிட எந்த இருந்தாலும் உடம்பில் உள்ள அந்த வேண்டாத தொற்றுகளையும் பாக்டீரியாக்களையும் வேண்டாத பாக்டீரியாக்களையும் நமக்கு உடம்பிலிருந்து எடுத்தெறிவதற்கு காரணமாக இருப்பதால் பூண்டு என்பது நம் உணவிலே பல வகைகளிலே நாம் சேர்க்கிறோம், சேர்க்கப்பட வேண்டும் என்பதை வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக சொல்வது இஞ்சி என்று சொல்லப்பட ஜிஞ்சர் என்று சொல்லுகிறோம். ஆக அந்த காலத்திலே பார்க்கும் போதெல்லாம் கூட நம் சாதாரண வயிற்றிலே சிறிய பிரச்சனை என்றால் கூட இஞ்சி சாறு தட்டி சாப்பிட்டு சரியா போகும் என்று சொல்லுவார்கள். இப்படி பார்க்கும்போது நோய் நுண்ணுயிர்களுக்கு எதிர்த்து போராடும் சக்தி இஞ்சிக்கு உண்டு.
அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் என்று சொல்லப்படுவது உடலை காக்கும் பொருள் நிறைந்துள்ளதாக இருக்கிறது. உடலை மற்றும் வெளியிலிருந்து வரும் உபாதைகளிலிருந்து காப்பதற்காக அதில் சக்தி தரப்பட்டிருக்கிறது என்றால் அந்த இஞ்சி என்பது மிக முக்கியமாக நாம் இதை பார்க்கும்போதுதான் அந்த பூண்டையும் இஞ்சியும் சேர்த்து பேஸ்டாக நாம் வைத்து சில இடங்களிலே விற்கப்படுகிறது. ஆக நாம் வேண்டியது நமக்கு தனியாக பூண்டு சரியாக கிடைக்கிறது, இஞ்சியும் நமக்கு எந்த அளவில் வேண்டுமென்றாலும் வாங்கலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் கிடைக்கும் பொருளாக இருப்பதற்கு காரணம் அந்த இஞ்சி என்பது ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பதால் அதை எவ்வளவு சேர்க்க முடியுமோ அந்த அளவு சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்ப்பது எளிதாக கிடைக்கக்கூடிய காளான்கள். முன்பெல்லாம் அந்த காளான்கள் என்றால் இயற்கை நமக்கு அளிக்கும் வரப்பிரசாதமாக இருந்தது. இன்றைக்கு நாம் செயற்கையாக காளான்களை உற்பத்தி செய்யும் அளவிற்கு நாம் செயல்பாடு செய்கிறோம். அந்த காளானை பார்க்கும்போது அவைகளிலே மிக முக்கியமாக பார்க்கும்போது அந்த எதிர்ப்பு சக்தி என்பது அந்த துத்தநாகம் என்று சொல்லப்பட்ட ஜிங்க் அந்த காளான்களில் இருப்பதினால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஆதாரமாக இருப்பது இரத்த அணுக்கள். அந்த இரத்த அணுக்கள் வளர்ச்சி அடைவதற்கு இந்த காளான்கள் மிக முக்கியமாக இருக்கிறது என்றாலே அந்த புதிய இரத்த அணுக்கள் வளர்ச்சி ஏற்படும் போது நாம் நோய் பெறும் தன்மையிலிருந்து விடுபடுகிறோம். ஆக இந்த காளான் என்பது நாம் உணவிலே சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டியது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அது மிக முக்கியமான ஒரு எதிர்ப்பு விசை கொண்டதாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு, சீனி கிழங்கு என்று சொல்வார்கள், சில இடங்களில் சர்க்கரை வள்ளி கிழங்கு என்று சொல்வார்கள். இவைகள் அந்த இணைப்பு சக்தி என்று சொல்லப்படும் அந்த ஒரு திசுக்களுக்கு திசுக்கள் என்று சொல்லப்பட்ட அந்த செல்களுக்கு இடையே உள்ள இணைப்பு சக்தியை உற்பத்திக்கு உதவும் வைட்டமின் ஏ சத்து அதிகம் கொண்டுள்ளது. ஆக திசுக்கள் நன்றாக இணைக்கப்படும் போது நம் உடல் சருமத்தை தொற்றும் மற்ற நுண் உயிர்களின் தாக்குதலிலிருந்து காக்கிறது. உங்கள் சருமம் உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று பாருங்கள். நமது பார்த்தா சாதாரண தோல் என்று சொல்லுகிறோம், அதில் மிக முக்கியமாக உங்கள் எதிர்ப்பு சக்திக்கு பயன்படுகிறதால் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு என்பதை நீங்கள் எப்படி பச்சையாக சிலர் வெட்டி வைத்து சாப்பிடுகிறார்கள், சிலர் வேக வைத்து சாப்பிடுகிறார்கள். இதை எப்படி சாப்பிடுவது என்பதை நீங்கள் பார்த்து சாப்பிடு எப்படி விரும்பும் அளவுக்கு செய்து அதனால் வரும் பலனை பெறுங்கள். அதுதான் முக்கியம். தோல் என்பது பளபளப்பாக இருந்து வெளி உபாதைகளில் இருந்து காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தரப்பட்ட அந்த தோலை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடுங்கள். அடுத்ததாக நாம் பார்ப்ப இருப்பது முட்டை. முட்டை என்றாலே நம் உடனே என்ன செய்கிறோம், கொலஸ்ட்ரால் சாப்பிடாதே வந்து விடும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்படி அது ஒரு புறம் இருந்தாலும் அதை விட பார்க்கும்போது நோய்களுடன் போராடும் வைட்டமின் டி என்பது நமக்கு அதிகமாக கிடைக்க வேண்டும் என்றால் முட்டை சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்பதை நீங்கள் அதற்காக தினம் நிறைய முட்டையெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் முட்டையை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் எப்படி உங்களுக்கு வேண்டுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இவைகளை வைத்து பார்க்கும்போது நோயுடன் போராடும் வைட்டமின் நமக்கு கிடைக்கிறது என்றாலே பாருங்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு பால் உணர்வு தூண்டப்படுவதற்கும் காரணமாக இருப்பதால் முட்டை என்பது நமக்கு தேவை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமாக வேண்டியது. அடுத்ததாக பார்க்கும்போது பச்சை காய்கறிகள் என்று சொல்லுகிறார் என்றால், பச்சை காய்கறி என்று சொல்லும்போது அது சமைக்கப்படாத பச்சை நிறத்தில் உள்ள காய்கறி என்று எடுத்துக்கொள்வதா அல்லது சமைக்கப்பட்ட பச்சை நிற காய்கறி பச்சையாக இருப்பார்கள் என்றால் கிரீனிஸ் என்று சொல்லும்போது பசுமை நிறைந்ததாக இருக்கும்போது அதில் உள்ள உயிர் சக்தி நமக்கு உடம்பிற்கு தேவையான அளவு நன்கு கிடைக்கும் என்பதால் அது காய்ந்து போன நாள்பட்ட காய்கறியை விட ஃப்ரெஷ் என்று சொல்லப்பட்ட புதிதாக எடுக்கப்பட்ட அந்த காய்கறிகளை நாம் சேர்ப்பது மிக மிக அவசியம். அதில் குறிப்பாக கீரைகள், ஒவ்வொரு வகை கீரைகளிலும் ஒவ்வொரு வகை உலோக சத்து முதற்கொண்டு இருப்பதை ஆச்சரியமாக பார்ப்பதற்கு இதில் பார்த்தா சார் சொல்கிறார்கள் கண்ணு நன்றாக இருக்க வேண்டுமா பொன்னாங்கண்ணி சார், இது மாதிரி உடல் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் உங்கள் செயல்பாட்டிற்கும் ஒவ்வொரு வகையான கீரைகள் என்று சொல்வது. கீரையை வைத்து நீங்கள் சூப் செய்தல் என்பது தனியாக ஒரு கலை. அது கீரை சமைத்து சாப்பிடலாம். அதே சமயத்திலே சூப் என்று வைத்து அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட்ஸ், அதனுடைய சத்துக்களை எடுத்து நாம் அதை சாப்பிட்டால் அது நன்றாக இருக்கும், உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். பச்சை காய்கறிகள், கீரைகள். அதே போல பழங்கள் மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு பழத்திற்கும் ஒவ்வொரு தன்மை. ஆக பழம் என்பது நமக்கு இயற்கையாக கிடைக்கப்பட்ட வரப்பிரசாதம். எந்த இடத்திலே அது எந்த பழம் கிடைக்கிறதோ அது அந்த இடத்தில் உள்ளவர்களுக்கு தேவை என்பதற்காக இயற்கை தரும் வரப்பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவதாக வாழைப்பழம் என்று வாழைப்பழத்தை பார்க்கும்போது அது மலச்சிக்கல், மூல நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிக நல்லது என்று சொல்கிறார்கள். தினமும் உணவிற்கு பின் ஒரு பழம் வீதம் சாப்பிட்டு வந்தால் ஜீரண சக்தி நன்றாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பப்பாளி. இது மிக விலை குறைந்த அளவில் கிடைக்கும் ஒரு பழமாகும். அதே சமயத்திலே இந்த பப்பாளியிலே இயற்கையாக விஷ கிருமிகளை கொல்லும் வகை சத்து உள்ளது. பப்பாளி பழம் சாப்பிடுபவர்கள் ரத்தத்தில் நோய் கிருமிகள் தங்குவதை அது தடுத்து நிறுத்தி விடுகிறது என்றால் குறைந்த விலையிலே எத்தனை அற்புதத்தை பெறுகிறீர்கள் என்று பாருங்கள். இது பப்பாளியின் உபயோகம். மாதுளம்பழம் வறட்டு இருமல் உள்ளவர்கள் தொடர்ந்து 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் இருமல் நன்றாக குணமாகும் என்று பார்க்கிறோம். அதே போல மாதுளம்பழத்திற்கு மலத்தை இழக்கும் சக்தி உள்ளது என்றால் மலச்சிக்கல் ஏற்படாமல் பார்ப்பதற்கு நமக்கு உபயோகமாக உள்ளது மாதுளை பழம். ஆரஞ்சு பழத்திலே வைட்டமின் ஏ, சி, பி மற்றும் B2 உள்ளது. சுண்ணாம்பு சத்தம் அதிகமாக உள்ளது. பல நாள் வியாதியிலிருந்து எழுந்தவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு நல்ல அரிய மருந்தாகவும் உபயோகப்படுத்துகிறது. இரவில் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவது படுக்கப் போவதற்கு முன் அரை டம்ளர் ஆரஞ்சு பழ சாற்றுடன் சுத்தமான தேனை சேர்த்து சாப்பிட்டால் அருமையான தூக்கம் வரும் என்று சொல்லப்படும்போது, தூக்கம் நமக்கு தேவை எனப்படும் போது நமக்கு ஆரஞ்சு என்பது முக்கியத்தை உணர்கிறோம். அடுத்ததாக பலாப்பழம் என்பது நாம் வைட்டமின் ஏ அதிகமாக உள்ளதாக இருக்கிறது. இதை சாப்பிட்டால் உடல் வளர்ச்சி சீரடையும். வைட்டமின் ஏக்கு தொற்று கிருமிகளை அழிக்கும் சக்தி இருப்பதால் உடலுக்கு நோய் வராது என்பது மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய பிரிவென்டிவ் என்று சொல்வதற்கு முக்கியமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பேரிச்சம்பழம் என்பது தினமும் இரவில் படுக்க செல்லும் முன் ஒரு டம்ளர் காய்ச்சிய பசும்பாலையும் 2 பேரிச்சம்பழத்தையும் உண்டு வந்தால் உடல் பலம் பெறும். நன்றாக இரத்த விருத்தியாகும் போது அவங்களுக்கு அது வியாதியை எதிர்க்கும் தன்மையும் தானாக கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எலுமிச்சை என்பதை பார்க்கும்போது நாங்கள் அதற்கு பேரு ராஜகனி என்று சொல்லுவோம். அளவுக்கு மிக உபயோகமாக எல்லாவற்றையும் சேர்க்க வேண்டியது. கடுமையான வேலை பளுவில் ஏற்படும் களைப்பை போக்க எலுமிச்சம்பழ சாற்றை கடித்து சாற்றை உறிஞ்சி குடித்தால் உடனே களைப்பு தீரும் என்று சொல்கிறார்கள். கபம் கட்டி இருமலால் கஷ்டப்படுபவர்கள் ஒரு எலுமிச்சம்பழ சாறுடன் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து காலை மாலை தொடர்ந்து 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் கபம் வெளியாகி நல்ல நலம் கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இது திராட்சை என்று சொல்லும்போது பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு திராட்சை சாறு சிறந்த மருந்து. இதை சாப்பிட்டு முறையாக 21 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் அது அந்த பீரியட் என்று சொல்வது சரியாக ஏற்படும் தன்மையை பெற்று அதை வைத்து பல பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு உதவியாக இருப்பதால் திராட்சை என்பது குறிப்பாக பெண்களுக்கு மிக முக்கியம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கொய்யா. கொய்யா என்பது சாதாரணமாக எலும்புகளுக்கு பலத்தையும் உறுதியும் தருகிறது. சொறி சிரங்கு இரத்த சோகை இருப்பவர்கள் கொய்யாப்பழம் உண்பது நல்லது. விஷக்கிருமிகளை கொல்லும் சக்தி கொய்யா பழத்தில் இருப்பதால் வியாதியை உண்டு பண்ணும் கிருமிகளை ரத்தத்தில் கலந்தால் அதை உடனே கொன்றுவிடும் என்றால் இதுவும் நம்முடைய எதிர்ப்பு விசைக்கு காரணமாக எடுப்பதற்கு காரணமாக இருப்பது கொய்யாப்பழம் என்று தெரிந்து கொள்ளுங்கள்.
அன்னாசி பழம் உடலில் போதிய இரத்தம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு அன்னாசி பழம் சிறந்த டானிக். நன்றாக பழுத்த அன்னாசி பழத்தை சிறு சிறு துண்டுகளாக செய்து வெயிலில் தூசிப்படாமல் உலர்த்தி வத்தல்களாக செய்து தினமும் இரவில் ஒரு டம்ளர் பாலில் 5 அன்னாசி வற்றல் ஊற வைத்து பருக வேண்டும். 40 நாட்களிலே இரத்தம் அதிகரிக்கும் என்றால், ஹீமோகுளோபின் என்று சொல்வது இரத்த சக்தி அதிகமாக இருக்கும்போது உங்களுடைய எதிர்ப்பு சக்தி கூடுவதால் அன்னாசி என்பது மிக முக்கியமான ஒன்றாக வைத்துக் கொள்ளலாம். பழங்களிலே பல வகைகள் விளையக்கூடிய ஆப்பிள் மற்ற எத்தனையோ வெளிநாட்டு பழங்கள் எல்லாம் இருந்தால் கூட, நல்ல உபயோகம் இருந்தால் கூட, நாம் பார்த்ததெல்லாம் மிக எளிதாக குறைந்த விலையில் கிடைக்கும் பழங்கள். அதே சமயத்திலே நம் உடம்பிலே உள்ள அந்த நோய் எதிர்ப்பு தன்மையை கூட்டி உங்களை அந்த பிரச்சனை எந்த வெளியே வரும் நோயிலிருந்து காப்பதற்காக இருக்குவதால் இவைகள் மட்டும் நாம் எடுத்து சொன்னோம். நன்றாக கவனித்து செயல்படுங்கள்.